lunch boxக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறீங்களா? அப்போ யோசிக்காம வீட்டில் இருக்கிற காய்கறிகளெல்லாம் கட் பண்ணி போட்டு சட்டுன்னு ஒரு அரை மணி நேரத்தில் ப்ரெஷர் குக்கரில் ஒரு ரிச்சான டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் தரக்கூடிய இந்த சீக்ரெட்டான இன்கிரீடியண்ட்டை சேர்த்து நம்ம சேர்க்கக்கூடிய அரிசி உடையாம குழையாம உதிரி உதிரியா நல்லா நீட் நீட்டா சேமியா மாதிரி இருக்கிறதுக்காக ப்ரெஷர் குக்கர்லயே நான் சொல்ற இந்த ஈஸியான மெத்தட்ல தம் போட்டுட்டு ஒரு சூப்பரான டேஸ்ட்ல vegpulao recipe எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக குக்கர்ல 5 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுல 3 பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு கூட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் கண்டிப்பா சேருங்க, அப்பதான் இந்த புலாவோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது எல்லாமே இப்போ நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதுல ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா நீள் வாக்குல கட் பண்ணிட்டு இதுல சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்ட மாதிரி வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்திருக்கக்கூடிய வெங்காயம் நல்லா பிரௌனிஷா வர அளவுக்கு வதக்க வேண்டியது கிடையாது. இது ஜஸ்ட் ஒரு கண்ணாடி பதம், அதாவது இந்த அளவுக்கு வதங்கி வந்தாலே போதும். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்திருக்கக்கூடிய இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கைவிடாம இதே போல வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்க்கறத தவிர்த்துருங்க. இப்ப பாருங்க, நல்லா வதங்கி இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த புலாவோட காரத்துக்காக ஒரு 5 மீடியம் சைஸ் அளவுடைய பச்சை மிளகாயை ரெண்டா கட் பண்ணிட்டு சேர்த்திருக்கேன். இந்த புலாவோட காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும் தான் சேர்க்கணும். அடுத்ததா 3 தக்காளி பழத்தை ரஃபாவே கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இதெல்லாமே ஸ்மாஷ் ஆகுற மாதிரி இது போல நல்லா கொஞ்சம் ஃபைனா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததா நம்ம ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் இதுல சேர்க்க போறோம். நான் இதுல ஒரு அரை கப்பு அளவுக்கு கட் பண்ண உருளைக்கிழங்கு, அரை கப் அளவுக்கு கட் பண்ண கேரட், அரை கப் அளவுக்கு கட் பண்ண பீன்ஸ் சேர்த்திருக்கேன். கூடவே அரை கப் அளவுக்கு ஊற வச்ச பட்டாணி சேர்த்திருக்கேன். நீங்க ஃப்ரெஷ்ஷான பட்டாணி சேர்க்கறதா இருந்தாலும் தாராளமா சேர்த்துக்கலாம். இன்னும் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி சேர்க்கும் போது புலாவோட டேஸ்ட் சும்மா வேற லெவல்ல இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஜென்ட்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. ரொம்ப இந்த சமயத்துல இந்த காய்கறிகள் எல்லாம் வதங்கி வேகணும்ன்றது அவசியம் கிடையாது. சரி, இப்போ இதுல பொடியா நறுக்குன்னா அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள், அதே மாதிரி பொடியா நறுக்குன்னா அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இந்த vegpulao ரெசிபிக்கு lemon juice, curd, garam masala powder இது எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஓகே, வதங்கியது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா பாத்தீங்கன்னா நான் இந்த படியால ஒரு படி அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நான் ஆல்ரெடி இந்த அரிசியை நல்லா கிளீனா வாஷ் பண்ணிட்டு தண்ணி சேர்த்துட்டு 1 மணி நேரத்துக்கு கம்ப்ளீட்டா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுல இருக்கிற தண்ணி எல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம எந்த மெஷர்மெண்டால அரிசியை மெஷர் பண்றோமோ அதால 1.5 பங்கு அளவுக்கு இதுல தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெஜ் புலாவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் அண்ட் ஒரு ஃபிளேவர் கொடுக்கறதுக்காக கொஞ்சமா கஸ்தூரி மேத்தியை கையால இது போல நல்லா கசக்கிட்டு சேருங்க.
இந்த சீக்ரெட்டான இன்கிரீடியன்ட் சேர்க்கறதுனால புலாவ் ரொம்பவே டேஸ்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவர்லையும் இருக்கும். அடுத்ததா இதுல கொஞ்சமா பச்சை முந்திரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜ்ல நீங்க உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணதுல எனக்கு கொஞ்சமா உப்பு கம்மியா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் மறுபடியும் இதுல கொஞ்சமா சால்ட் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பொதுவா நம்ம briyani செய்யும் போது அரிசியை சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த கொதிக்கிற தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சமா உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்பதான் அடுத்ததா நம்ம இதுல அரிசியை சேர்த்து வேக வைக்கும் போது உப்பு பேலன்ஸா இருக்கும். இப்போ தண்ணி இது போல நல்லா தளபலன்னு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு வச்சிருந்த பாஸ்மதி அரிசியை இதுல சேர்த்துக்கலாம். நீங்க இந்த புலாவை பாஸ்மதி ரைஸ்ல மட்டும் தான் செய்யணுன்றதே கிடையாது. சீரக சம்பா அரிசி, அப்புறம் ரொட்டீனா நீங்க டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய அரிசியை கூட தாராளமா இதுக்கு யூஸ் பண்ணி செய்யலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ தண்ணியில இந்த அரிசியை சேர்த்து நல்லா இது போல ஈவனா மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கேஸோட ஃபிளேமை ஃபுல் ஃபிளேம்ல வச்சுட்டு பிரஷர் குக்கரோட லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா 2-3 நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணீங்கன்னா வெயிட் சேர்க்கிற நாப்ல இருந்து இது போல நல்ல புஷ்ன்னு ஃபோர்ஸாவே ஆவி வர ஆரம்பிக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி நல்லா இதுல இருந்து ஃபோர்ஸான வேப்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்க இந்த சமயத்துல இந்த நாப்ல வெயிட்டை சேர்த்துட்டு லாக் பண்ணணும். அதுக்கப்புறம் கேஸோட ஃபிளேமை லோல வச்சுட்டு 10 மினிட்ஸுக்கு இதை அப்படியே கம்ப்ளீட்டா ரெஸ்ட் விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு லோ ஃபிளேம்ல விசில் சேர்த்துட்டு குக்கர்ல புலாவ் நல்ல ஃபைனா தம்மானதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் கேஸோட ஃபிளேமை கம்ப்ளீட்டா ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதுல இருக்கிற பிரஷர் எல்லாமே கம்ப்ளீட்டா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா லிட்டை ஓபன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம சேர்த்திருந்த அரிசி ஒண்ணு கூட உடையாம கொழ கொழன்னு குழையாம அப்படியே உதிரி உதிரியா சூப்பரான பர்ஃபெக்டான டெக்ஸ்சர்ல வாசனை மூக்கை துளைக்க veg pulao recipe ready. Taste wise briyani யே தோத்து போயிடும், அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டா இருக்கும். நீங்க ஒரு முறை இந்த vegpulao ரெசிபியை லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க. மறுநாளும் இதே மாதிரியே செஞ்சு கொடுங்கன்னு கண்டிப்பா செய்ய சொல்லி கேட்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல நிறைய lunch box recipes வேணும்னா கமெண்ட்ல கேளுங்க. இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சூப்பர் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.